ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கரும்புலி என் கையில் இருக்காது. கரும்புலிக்கு வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டு, ஒரு நிரந்தர ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டேன். இதை நான் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். யோசிக்கும்போது அதை கொடுத்துட்டனோ, தேவையில்லாமல் கொடுத்துட்டனோன்னு யோசிப்பேன். பட் இப்போ கரண்ட், இப்போ சுச்சுவேஷன் எனக்கு இதை கொடுத்து தான் ஆகணும். கரும்புலியை பார்த்து பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் 3 வருஷம் என் கூட இருந்த உன்னைய நான் பிரியறது எனக்கு ரொம்ப வலிக்குது. எல்லா மனுஷங்களை மாதிரி நீயும் என்னைய நல்லா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டியடா அப்படின்னு சொல்லி திட்டாத. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. ஏன்னா தமிழில் என்னடா போட்டிருக்க, கரும்புலி we miss you அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ கரும்புலி கூட உட்காந்துருக்க. என்னல நீ கண்டென்ட்டுக்காக கழுதைய கண்ட கழுதையெல்லாம் கண்ட தமிழில் போடுவியோ அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா? இந்த பைக்கு இந்த வீடியோ எடுக்கும்போது என் கையில் இருக்குது கரும்புலி. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கரும்புலி என் கையில் இருக்காது. அதுதான் உண்மை. என் கரும்புலிக்கு வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டு, ஒரு நிரந்தர ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே நம்ம வந்து இதை வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. வருத்தமான ஒரு இதுதான். இப்போ தான் நான் கடைசியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு சில டைம் மணித்துளிகளில் இன்னொருத்தர் கையில் இது போக போகுது. இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க போகிறேன். எனக்கு இந்தியா முழுவதும் என்னையை கூட்டிகிட்டு போய் அழகாக எல்லா இடத்துலையும் உம்லிங்லாவுக்கு 2 தடவை, நார்த் ஈஸ்டில் அந்த இமயமலை, நேபாள், பூட்டான், மியான்மர், ராஜஸ்தானோட இந்த பக்கம் என்று பாகிஸ்தான் பார்டரு இப்படின்னு அவ்வளோ இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு மாநிலத்தையும் நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது கரும்புலி. இந்த கரும்புலியை நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் வந்து இந்த கரும்புலியை ஏன் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, அதுக்கு பதிலாக வண்டியை ஒரு மெமரியாக வீட்டிலே வச்சுருக்கலாமே அப்படின்ட்டு. அது எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன பைக் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. ஒருவேளை இதை நான் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். யோசிக்கும்போது அதை கொடுத்துட்டனோ, தேவையில்லாமல் கொடுத்துட்டனோன்னு யோசிப்பேன். பட் இப்போ கரண்ட், இப்போ சுச்சுவேஷன் எனக்கு இதை கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தா தான் நம்ம அப்டேட்டும் பண்ண முடியும், வேறு அடுத்த அப்டேட்டும் நம்ம பண்ண முடியும். கரும்புலி கையில் இருந்துச்சு அப்படின்னா எப்படி ஒரு மொத மனைவி சரியில்லை, ரெண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணணுங்கும் போது மொத மனைவியை டைவர்ஸ் பண்ணால் தான் ரெண்டாவது நம்ம கல்யாணம் பண்ண முடியும். அதுதான் ரூல்ஸு. கவர்மெண்ட்டே ஒரு மனிதனுக்கே அப்படி இருக்கும்போது மிஷின் நம்ம ஒன்று ஒன்றா வச்சுக்கிற அளவுக்கு நம்ம பான் வித் சில்வர் ஸ்பூன் கிடையாது. என் உழைப்பில் சொந்த இதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அதனால் கரும்புலியை பார்த்து பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. உங்ககிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லும்போதே ஒரு மாதிரி இருக்குதுங்க, ஒரு மாதிரி எனக்கு பண்ணுது. கரும்புலி கதை கேட்டுட்ருக்கான், நீ என்னடா என்னைய வச்சுக்கிட்டு நீ வேற யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கேன்னுட்டு. நம்ம கேஆர்எஃப்ட்ட தான் பேசுகிறேன்றது கரும்புலிக்கு தெரியும். கரும்புலிட்டே பேசிக்கிறேன். நீ எப்போ என்கிட்ட வந்த? 2022 மார்ச் 31 என் கையில் வந்த. வந்துட்டு அடுத்த நாள்லேருந்தே உன்னுடைய முழு திறமையை காட்டினல்ல, இப்போ வரைக்கும் காட்டிகிட்டு இருக்க. அதில் மேலே எந்த ஒரு குறையும் கிடையாது. என்னை எங்கே கூப்பிட்டு போனேன் ஞாபகம் இருக்கா உனக்கு? ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போனோம்? இதே ரோட்டில் போனோம் இல்லையா? இதே ரோட்டில் நம்ம கொல்கட்டா வரைக்கும் போய்கிட்டு இருந்தோம். முத நாள் நெல்லூரில் தாண்டி நெல்லூரில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக போய் விஜயவாடாவில் போய் தங்கணும். ஞாபகம் இருக்கா உனக்கு? விஜயவாடாவில் இந்த உன்னைய வந்து நான் நிறுத்தின இடம் ஒரு மாதிரியான ஒரு கிளாச்சி தான். அப்போவே எனக்கு பயமாக இருந்துச்சு, கரும்புலியை தனியாக விட்டுட்டு நான் படுக்க போகிறேனே அப்படின்னு. அது வரைக்கும் நீ தனியாக இல்லை, தனியாக விட்டுட்டு படுக்க போகிறேனேன்னு உன்னை வந்து பாதுகாப்பு பண்ணேன். கேமரா இருக்கா இல்லையா பார்த்துட்டு தான் போய் படுத்தேன். அதுக்கப்புறம் நேராக என்னை நார்த் ஈஸ்ட்டு கூட்டிகிட்டு போனேன். நார்த் ஈஸ்ட்டு போன உடனே மேகாலயாவோ இல்லைன்னா அஸ்ஸாமோ இந்த மாதிரி பிளெயின்ஸில் கூப்பிட்டு போகாமல் என்னை நேராக நீ எங்கே கூப்பிட்டு போனேன்? சிக்கிம் கூப்பிட்டு போனேன். சிக்கிம்லேயும் பர்மிஷன் வாங்கிட்டு இமயமலையோட உச்சி எங்கே இருக்கோ 17,300 அடி ஹைட்டு, அந்த ஹைட்டுக்கு குருதுமார் லேக்கு. உண்மையிலே அதெல்லாம் போகிறது ரொம்ப தனியாக போகிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அது பண்ணவே கூடாது யாரும். ஆனால் நீ என் கூட இருக்கிறதுனால நான் அதை பண்ண முடிஞ்சதில்லை. ஞாபகம் இருக்கா உனக்கு? குருதுமார் லேக்கில் அதுவும் ஒரு 4 நண்பர்கள், அஸ்ஸாம் நண்பர்கள் கூட சேர்ந்து நம்ம போனோம் பார்த்தியா? ஃபுல்லாக மழையில் ஓட்டணும். ஞாபகம் இருக்கா உனக்கு? குருதுமார் லேக்லேருந்து இறங்கி கேங்டாக் வந்து தங்கியிருந்தேன். கேங்டாக்லேருந்து அஸ்ஸாமில் இருக்கிற தேஜ்பூர், ஞாபகம் இருக்கா உனக்கு? உண்மையில் அதெல்லாம் வந்து வேறு எந்த ஒரு வண்டியால் போயிருக்க முடியுமா என்னன்னு தெரியல. கரும்புலி நீ தான். 450 கிலோமீட்டர் தான் அது. ஆனால் 3 மாநிலங்களை தாண்டணும். 3 மாநிலங்களை தாண்டி ஒரு புயல், ஈவினிங் ஒரு 8 மணிக்கு புயல் காலம். அது புயல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, ரோடெல்லாம் மரம் சரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. உன்னோட வெளிச்சம் அந்த நேரத்தில் ஃபாக் லைட்டு ப்ளஸ் ஹெட்லைட்டு இந்த 2 லைட்டை வச்சுக்கிட்டு மிட் நைட்டு 1 மணிக்கு நீ தேஜ்பூர் போய் சேர்ந்த. அந்த அட்வென்ச்சர் பயணத்தை பற்றி உனக்கு ஞாபகம் இருக்கா? யார் யாரோ உன்னை கூப்பிட்டு போனாங்க, எங்கெங்கேயோ போச்சு, ஃபுல்லாக மழை தான். ஆனால் உன்னைய தனியாக விட்டுட்டு நான் எங்கேயோ ஒரு ரூம் எடுத்து படுக்க எனக்கு மனசு இல்லை. அப்பவும் கூட வாய்ப்பு கிடச்சிது இல்லை. ஒரு இடத்துல வந்து கரண்ட் இல்லாத ஒரு ஊரில் லாட்ஜ் தரேன்னா 500 ரூபாய்க்கு தரேன்னா, ஆனால் உன்னைய நீ ரோட்டில் விட்டுட்டு நான் மேலே போய் படுக்கணும், 3வது மாடியில் போய் படுக்கணும், வேண்டான்ட்டு நான் உன்னைய கூட்டிகிட்டு போயிட்டேன். கரும்புலியை தனியாக விட்டுட்டு நான் மேலே போய் படுக்க முடியாது, நிம்மதியாக தூக்கம் வராதுன்ட்டு அந்த புயல் மழையிலையும் நான் கிளம்பி போயிட்டேன். தேஜ்பூருக்கு 1:30 மணிக்கு போய் சேர்ந்தோம். ஞாபகம் இருக்கா?
பெரிய பயங்கரம். அதுக்கப்புறம் நம்ம தேஜ்பூர்லேருந்து மேலே போயிருந்தோம். எங்கே போனோம்? அப்பவும் மறுபடியும் இமயமலை, அருணாச்சல பிரதேசத்தில் இருக்க இமயமலை உல்டா உப்பருக்கு பும்லா பாஸுக்கு போயிருந்தோம். சைனா பார்டர்னு சொன்னாங்க. அந்த பும்லா பாஸுக்கு ஏறினதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என் லைஃப்பில் அப்போ தான் நான் வந்து ஒரு பயத்தை உணர்ந்தேன், தனியாக போகிறேன் அப்படிங்கிற பயம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஒரு குழந்தை மூலமாக அதை மாற்றி விட்ட நீ, அந்த சந்தோஷமாக மாறிச்சு. முதல்ல வெளியூரில் என் பிறந்த நாளை என் சுற்றி யாருமே இல்லை, என் மனைவி கூட இல்லை, நீயும் நானும் தான் இருந்தோம். ஞாபகம் இருக்கா? என்னோட பிறந்த நாள் ஏப்ரல் 19. அந்த 19ல் நம்ம எங்கே இருந்தோம் தெரியுமா? அருணாச்சல பிரதேசத்தில் இருந்தோம். நீயும் நானும் மட்டும்தான். அதுவும் என்னோட 40வது வயசு பிறந்த நாள் அது. அது ரொம்ப ஸ்பெஷல். ஒரு 40 வயசு ஒருத்தனுக்கு ஆகுதுன்னா அது உன் வாழ்க்கையில் பாதி கிணறை தாண்டிட்டான்னு அர்த்தம். அந்த பாதி கிணறுல நீயும் நானும் மட்டும்தான் இருந்தோம். அவ்வளோ அருமையான ஒரு பிறந்தநாள், எனக்கு மறக்கவே முடியாது. ஒரு கருப்பு ஷர்ட் போட்டிருந்தேன், ப்ளூ கலர் ஜீன்ஸ் போட்டிருந்தேன். நீயும் அப்படியே இருந்த. நம்ம வந்து அன்னைக்கு பும்லா பாஸுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்ததாக நான் போகும்போது என் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு நபரை சந்தித்தோம். ஞாபகம் இருக்கா? அவன் நம்ம கும்பு அருணாச்சல பிரதேசத்தில் வச்சா சந்தித்தோம். அவனை சந்தித்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், ரைடோடைய கவனமே மாறிப்போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அஸ்ஸாம் வந்து நம்ம நேராக மியான்மருக்கு நோக்கி போனோம். நீ என்னை கூட்டு போகிற நோக்கமே வந்து கன்னியாகுமரி டு மியான்மர் தான். மியான்மருக்கு உள்ளே போனோம். மியான்மர் பார்டர் அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. மணிப்பூர் இன்றைக்கே எவ்வளோக்குள்ளே கொதிச்சு எழுந்துச்சுருந்துச்சு. நம்ம ரெண்டு பேரும் அந்த மணிப்பூரில் எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்கோம் பார்த்தியா? ஒரு வாரம் கிட்டத்தட்ட மணிப்பூரில் இருந்தோம் நம்ம. ஒரு வாரத்துக்கு மேலேயே இருக்கும், 8 9 நாள் பக்கத்தில் இருக்கோம். மணிப்பூரில் மியான்மர் பார்டரில் ஒன்றே உள்ளே கூட்டு போக முடியல. மியான்மருக்குள்ளே நான் வேறு ஒரு வண்டியில் உள்ளே போயிட்டு வந்தேன். ஆனால் நீ சேஃப்டியாக தமிழ் சங்கத்துக்குள்ளே நீ நின்றுட்டு இருந்த. ஒரு அண்ணன் முத்துன்னு ஒரு அண்ணன், மதுரைக்கார அண்ணன் தான் உன்னைய நல்லபடியாக பார்த்துருந்தாங்க. அந்த பாப்பா கூட உன் மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுத்து சந்தோஷப்பட்டா. அந்த ஒரு ரைடுலே நீ என்னை எங்கெல்லாம் கூட்டு போயிருக்க பாரு. China border, Myanmar border, Bangladesh border. Bangladesh பார்டருக்கும் அட்டகாசமாக நீ நின்றுட்டு இருந்த பற்றியா? ஒரு பெருமையாக இருந்துச்சு. உன்னைய நான் பார்க்கும்போதே எனக்கே பெருமையாக இருந்துச்சியா. அவ்வளோ அழகாக நீ வந்து பங்களாதேஷ் பார்டரில் நின்றுட்டு இருந்த. அதுக்கப்புறம் நம்ம எங்கே போனோம்? மேகாலயா. நம்ம ட்ரீம் பிளேஸ் மேகாலயாவுக்கு வந்தோம். மேகாலயா வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு ஒரு அழகான ஒரு இதை பார்த்தோம். ரொம்ப மிடோஸு. அந்த மிடோஸில் அது வரைக்கும் உன்னைய வந்து அட்வென்ச்சராக பார்த்துருந்தேன்னா உன்னைய அழகாக பார்க்க ஆரம்பித்தேன். மிடோஸில் பனி சூழ்ந்த இடத்துல உன்னைய விட்டு அழகழகாக ஃபோட்டோ எடுத்தேன். அந்த இடத்துல நானும் அழகாக தெரிஞ்சேன், நீயும் அழகாக தெரிஞ்சேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த டைமும் ஒரு கருப்பு கலர் கோட் போட்டிருந்தேன், ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தேன்.
நம்ம கூட ஒரு அண்ணன் தமிழ்நாட்டுக்காரர் ஜாயின் பண்ணார். அவர் கூட 2 நாள் நம்ம பயணம் பண்ணோம். அன்னைக்கு தான் நீ முத முறையாக உன்னுடைய பேக் டயர் பஞ்சர் ஆச்சு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா உன்னுடைய வண்டி உன்னைய வந்து எப்படி பஞ்சர் ஓட்டுவாங்க, உனக்கு எப்படி ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஒரு நாள் ஃபுல்லாக காத்திருந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவங்க திறக்கலை. அடுத்த நாள் உன்னைய கூட்டு போய் பஞ்சர் ஒட்ட தெரியாத ஒரு ஆள்கிட்ட கொடுத்து உன்னைய கஷ்டப்படுத்தி உன் காலை பிடுங்கி எடுத்து செயினை வந்து கஷ்டப்பட்டு கலட்டி பஞ்சர் ஓட்டி பீடியை குடிச்சிக்கிட்டே அவன் பண்ண அநியாயம். அதுக்கப்புறம் உன்னைய மாட்ட தெரியாமல் 1.5 மணி நேரமாக உன்னைய போராடி உன் வீலுக்கு காலை மாட்டி அங்கேருந்து நான் வந்து அஸ்ஸாம் கவுகாட்டிக்கு கஷ்டப்பட்டு வந்தேன். அதுக்குள்ளே உன் செயின் வந்து பெண்ட் ஆயிடுச்சு. அஸ்ஸாம் ஷோரூமில் எஸ்டி ஷோரூமில் உன்னை விட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்போது ஒரு ஐடியா பண்ணேன். சரி நம்ம இதுவே வந்து 45-50 நாள் ஆயிடுச்சு, உன்னை பார்சல் போட்டுட்டு நான் வந்து ட்ரெயினில் போகிற மாதிரி பிளான் பண்ணேன். போய் ட்ரெயினில் டிக்கெட் போட்டாச்சுன்னா ஃபஸ்ட் டைம் உன்னை பார்சல் போடுறதுக்கு கடவுளுக்கே ஒத்துக்கலையோ என்னவோ உன்னை என்னை விட்டு பிரிக்கலை பாரு. ட்ரெயினுக்கு பார்சல் போடுறது இப்போ தப்பாகி போய் நான் டிக்கெட்டை தப்பாக போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கேருந்து நேராக அடித்து வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சு. ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு யோசித்தோம். அன்னைக்கு நான் வந்து வீட்டிலேருந்து யோசிக்கும் போது இங்கேருந்து நான் ஸ்டாப்பாக போகணும், அஸ்ஸாம் தலைநகர் கவுகாட்டிலேருந்து வீட்டுக்கு நான் ஸ்டாப்பாக போகிறோம், அதுக்கு நீ எப்படி ஒத்துழைப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. இந்த செயின் வேறு மோசமாக இருக்கேன்ட்டு. அந்த டவுட்டை உன்கிட்ட வந்து நான் கேட்கல. சரி போகிற வரைக்கும் அவன் போட்டோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி கவுகாட்டிலேருந்து சிலிகுரி வரைக்குமே நான் ஸ்டாப்பாக அடிச்சுட்டு வந்தேன். அன்றைக்கி மட்டுமே 550 கிலோமீட்டர் ஓட்டினேன். மிரண்டுட்டேன் நான் உன்னோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம கூட நம்பர் பிளேட் கௌதம் சேர்ந்தார். அவரு கூட சேர்ந்து சிலிகுரியிலேருந்து கண்டினியூஸாக 2500 கிலோமீட்ரு நீ வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்ட. என்னுடைய கல்யாண நாள் 50வது, என்னுடைய கல்யாண நாள் அந்த மாதம் வருஷம் மாதம் மே மாதம் 10ஆம் தேதி நான் வந்து உன்னைய என் ஒய்ஃபு கூட நான் இல்லை, அப்போவும் நான் உன் கூட தான் இருந்தேன். 10 வருஷம் என் ஒய்ஃப் கூட இருக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன். பட் அவ கூட இருக்க முடியல. உன் கூட தான் நின்று நான் வீடியோ போட்டு அவளுக்கு வீடியோ மூலமாக மன்னிப்பு கேட்டேன். என்னுடைய 40வது பிறந்த நாளில் நீ என் கூட இருக்க, என்னுடைய 10வது கல்யாண நாளில் நீ என் கூட இருக்க. ரொம்ப மகிழ்ச்சி கரும்புலி. என் லைஃப்பை அப்படியே மாற்றி போட்ட நீ. அது எனக்கு பெரிய அடையாளமாக அமைஞ்சுது. நார்த் ஈஸ்ட்டை சோலோவாக போய் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்தேன்னு கரும்புலி மூலமாக எனக்கு ஒரு பெரிய அடையாளம் கிடச்சிது. உனக்கு ஞாபகம் இருக்கா, 2023 நம்ம தஞ்சாவூருக்கு எஸ்டி கம்பெனி மூலமாக சாவா மூலமாக ஒரு ட்ரிப்பு போனோம். அதில் ஆனந்தவிகடன்லேருந்து ஒரு அண்ணன் வந்திருந்தாப்புல. அவர் என்ன பண்ணார், நமக்கு நம்மளை பேட்டி எடுத்து அந்த பையன் அதை அழகாக எடிட் பண்ணி நம்மளோட லைஃப் வரலாறு, நம்ம போன இடங்கள், நீயும் நானும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் நான் ட்ரீமாக நினச்ச மோட்டார் விகடனில் அவர் பப்ளிஷ் பண்ணாங்க.
மோட்டார் விகடனில் ஒருத்தர் இன்டர்வியூ வர்றது, ஒரு சின்ன துணுக்கு செய்தி வர்றது கூட எவ்வளோ சந்தோஷமாக இருந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஆள் நான். ஆனால் நம்மளுடைய முழு ஆர்டிக்கல் 3 பக்கத்துக்கு நம்ம ரெண்டு பேருடைய புகைப்படங்களோடு வந்துச்சு. அதெல்லாம் எப்படி இருந்துச்சு பார்த்தியா? ஒரு பெரிய கின்னஸ் சாதனை, ஒரு பெரிய உலக சாதனை பண்ணதுக்கு உண்டான ஈக்குவல் அது. ஒரு சாதாரண ஒரு ஆளை நீ கரும்புலி நீ எங்கேயோ கொண்டு வந்து வச்ச. மறக்க முடியாது கரும்புலி, மறக்க முடியாது. அதுக்கப்புறமும் லோக்கலில் எவ்வளோ இடம் கூப்பிட்டு போனேன், ரொம்ப அட்வென்ச்சராக கூப்பிட்டு போனேன் என்னைய ஒவ்வொரு இடமும். தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, ஆல் ஓவர் தமிழ்நாடும் சரி, எல்லா இடத்துக்கும் நீ எந்த நேரத்தில் ஒரு நாளும் என்னைய பிரச்சனையில் உண்டு பண்ணதே கிடையாது. அதுக்கப்புறம் ஞாபகம் இருக்கா, 2023 லடாக் லைஃப்பில் என்னுடைய ஏபிலிட்டி, என்னுடைய இது என்ன சொல்கிறது, என்னுடைய தரம் எவ்வளவு அப்படின்னு நீ என்னைய வந்து அன்னைக்கு தான் என்னை முடிவு பண்ண. நான் அக்டோபர் மாதம் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன், ஃபேமிலி பிரச்சனையில் பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். உன் மேலே கையை வச்சேன். ஒரு 3.5 4 நாளில் என்னைய உம்லிங்களா கூப்பிட்டு போனேன். ஞாபகம் இருக்கா? மரண வேகம், அதெல்லாம் மரண வேகம். உண்மையிலே சொல்ல போனால் நான் ஸ்டாப்பாக எனக்கு தூக்கம் வர்ற இடத்துல ஒரு 2 மணி நேரம் உரங்கட்டி தூங்கிட்டு திருப்பி ஓட்டினேன். திருப்பி நீ 1000 கிலோமீட்டர், ஒவ்வொரு நாளைக்கு 1000 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் ஓடினேன். ஒரு பிரச்சனை உண்டு பண்ணியா நீ? எனக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கல. 1000 கிலோமீட்டர்னா சாதாரணமாக ஒரு நாளைக்கு 1000 கிலோமீட்டர் 1100 கிலோமீட்டர்லாம் ஓட்டி என்னை கொண்டு போய் 3 நாளில் டெல்லியை தாண்டி கொண்டு விட்ட, 2 நாளில் 3 நாளில் லடாக் கொண்டு போனேன். இந்த 3.5 நாளில் நான் உம்லிங்களா போகிறதுக்கு எனக்கு உதவி பண்ணேன். அதுக்கு எனக்கு இப்போ புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் ஒரு இது கூட நான் வாங்கி வச்சுருக்கேன். ஐயோ கரும்புலி, நினைக்க நினைக்க நீ பண்ண சாதனையெல்லாம் நான் பண்ணனா நீ பண்ணனான் இருக்கு. நீ இல்லாமல் நான் பண்ண முடியாது, நான் இல்லாமல் நீயும் ஓட முடியாது. நீ என் லைஃப்பில் வந்தது நிறைய பேருக்கு பிடிக்கல கரும்புலி, அது உனக்கு தெரியுமா? நம்ம 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் உலகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக ஒவ்வொரு இடமும் போயிட்டுருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பொறாமப்பட்டாங்க கரும்புலி. நிறைய பேர் அதை சொல்லவும் செஞ்சாங்க, ஓப்பனாக சொன்னாங்க என்கிட்ட. சில பேர் வந்து மறைமுகமாக சொன்னாங்க, சில பேர் வண்டியை உன்னைய பார்த்து பார்த்து ஏக்கப்பட்டாங்க. அந்த டைம்லலாம் எனக்கு ஒரு பெரிய கர்வமாக தான் இருந்துச்சு, சொல்கிறவன் சொல்லிட்டு போட்டோண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என்னவோ தெரில, அதோடைய பாதிப்பு உன்னைய கொஞ்சம் பட்டா இப்போ ஒன்று உன் மேலே விழத்தான் செஞ்சிச்சு. இந்த கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி கண்ணடி உன் மேலே நிறைய பட்டுச்சு கரும்புலி. அதுக்கப்புறம் தான் நீயும் உனக்கும் எனக்கும் உனக்கும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. அண்ணனை நீ வந்து அப்படியே தூக்கி கடாசின ஒரு வீடியோ, ஒரு ரைடில் வந்து ஒரு ட்ரிப்பில் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு கார்னரில் என்னை நீ தூக்கி வீசிட்ட.
அந்த நேரம் உனக்கும் நிறைய அடிபட்டுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த செயின் ப்ராப்ளம் 2-3 தடவை மாற்றியும் மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி வந்துட்டு இருந்துச்சு கரும்புலி. ஒரு இடத்துல என்னைய உடச்சி கீழே உட்கார வச்சிட்டேன், ரோட்லேயே உட்கார வச்சிட்டேன். இப்போது ஒரு ரைடு ராஜஸ்தான், என்னுடைய லைஃப்பில் நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு ரைடு ராஜஸ்தான். நீ அருமையாக என்னை கூட்டிகிட்டு போனேன். ஆனால் எனக்கு வயசாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீ கன்வே பண்ணிகிட்டே இருந்த என்கிட்ட. 2-3 இடத்துல கன்வே பண்ணிட்ட. இப்போ கடைசியாக போபாலில் என்னை சுத்தமாகவே நீ கை விட்டுட்ட. அன்னைக்கெல்லாம் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன் கரும்புலி நான். உன்னால் முடியலையோ, நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு உன் மேலே பரிதாபம் தான் வந்துச்சு, கோபம் வரல. ஒரு அளவு தானே, என்ன எல்லா யாருனாலும் ஒரு அளவு தானே. மனுஷனுக்கு வயசு ஒரு 50 வயசுக்கு மேலே அவனால் ஓட முடியாது. வண்டிக்கும் 50,000 கிலோமீட்டருக்கு மேலே புதுசாக இப்போ வர்ற சென்சார் வண்டிக்கெலாம் பெருசாக ஓட முடியாது கரும்புலி. அது உங்கள்கிட்ட உனக்கே தெரியுமா என்னன்னு தெரியல, நான் உனக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட்டை கொடுக்கணுன்னு எனக்கு ஒரு தோணுச்சு, அப்போவே தோணுச்சு கரும்புலி. அதனால தான் இப்போது உன்னைய இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்க போகிறேன். அவங்க லோக்கலில் தான் ஓட்டுவாங்க, பிரச்சனை இல்லை. பெருசாக ஒன்றும் அவங்க ஓட்ட மாட்டாங்க. நீ அந்த அவங்ககிட்ட நல்லபடியாக இருந்துக்கோ. நீ பெருசாக உன்னுடைய ஹார்ட்டோ உன்னுடைய பவரோ எந்த விதத்துலையும் குறையலை. ஒரு சின்ன சின்ன அங்கங்கே கை கால் வலி தலைவலின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் அதை சரி பண்ணால் நீ சரியாயிடுவ. ஆனால் ரொம்ப தூரத்துக்கு உன்னை ஓட வைக்க முடியாது கரும்புலி. அண்ணன் டக்கு டக்குன்னு கிளம்பி ஓடுவேன், எங்கேயாவது ஓடுவேன் பார்த்தியா, அது மாதிரி நீயும் ஓடிவான்னா நீ மூச்சு அழைச்சி நிற்ப. உன்னை உன் மேலே மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்துடும், எனக்கும் கஷ்டம் வந்துடும். உன் மேலே அப்புறம் வருத்தங்கள் தான் அதிகமாக வரும் கரும்புலி. இப்போ நல்லா இருக்க போதே நீயும் நானும் பிரிஞ்சிட்டோம்னா இது பெஸ்ட்டு ஒரு லைஃபாக இருக்கும். உன்னை பார்த்து நினச்சிக்கிட்டே நான் காலம் முழுக்க இருப்பேங்க கரும்புலி. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். உனக்கும் எனக்கும் உண்டான உறவு ரொம்ப யாராலையும் இதை விளக்க முடியாது யாருக்கிட்டேயும். வீடியோவில் கொஞ்சம்தான், ஒரு வீடியோ 15 நிமிஷம்தான். 1000 கிலோமீட்டருங்கிறது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் நான் கொடுத்துருவேன் வீடியோவில். ஆனால் அந்த 1000 கிலோமீட்டரும் நீ என்னை கூட்டிகிட்டு போனது, செஞ்சது, போனது எல்லாமே என்னால் மறக்க முடியாது கரும்புலி. நம்ம வாங்குகிற எல்லா பொருளையும் ஈஸியாக மாற்றிடலாம். ஆனால் ஒரு பைக்கு, ஒரு மோட்டார் சைக்கிள், உயிரோடு கலந்துட்ட ஒரு மோட்டார் சைக்கிளை நம்மளை மட்டும் பிரிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என் லைஃப்பில் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, போயிருக்காங்க கரும்புலி. அவங்கள பற்றிலாம் நான் ஃபீல் பண்ணதே இல்லை. நண்பர்களாக எத்தனையோ பேர் வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, ரொம்ப டீப்பாக என் கூட அன்பு செலுத்துவாங்க. ஆனால் ரொம்ப சீக்கிரம் விலகி போயிடுவாங்க. அதெல்லாம் எனக்கு வலிக்காது கரும்புலி, ஒரு நாள் வலிச்சதில்லை. ஆனால் 3 வருஷம் என் கூட இருந்த உன்னைய நான் பிரியிறது எனக்கு ரொம்ப வலிக்குது.
உன்னை பிரியக்கூடாது, நீ ஒரு இரும்பாவே என் வீட்டுக்குள்ளே கடை அப்படின்னு சொல்லி கூட எனக்கு சொல்ல தோணுது. ஆனால் நீ போனால் தான் அந்த இடத்துல இன்னொருத்தன் வருவான்னு சொல்லிட்டு ஒரு சுயநலத்தோடு உன்னைய நான் கொடுக்குறேன். சாரி கல்மு, சாரி. என்னைய நீ திட்டாத, என்னைய நீ மன்னிச்சிரு, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னை மன்னிச்சிரு. எல்லா மனுஷங்களை மாதிரி நீயும் என்னைய நல்லா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டியடா அப்படின்னு சொல்லி திட்டாத. நான் உன்னை தூக்கி போடல கரும்புலி, என்கிட்ட இருந்து நீ இன்னும் கஷ்டப்படுறத விட நல்ல ஒரு இடத்துல வாழுன்னு சொல்லி தான் நான் அனுப்புகிறேன். சரிடா, சாரி.